Hi friends, welcome to Money Plant Channel. நம்ம சேனலில் ஆல்ரெடி ஆன் செமி அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் ஆப் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து ப்ரீமியம் வந்து லான்ச் ஆயிடுச்சு. அதாவது ஆக்டிவிட்டி லான்ச் ஆனால் நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அது வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டிலேயே நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வர்ற மாதிரி தான் இருக்குது, ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிறவங்க புதுசாக நியூ மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரைமரியில் ஃபஸ்ட் ஒன், ஓகேவா? ஸோ இந்த நானூற்றி எழுபத்தி ஏழு இந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டன் வரவே வராது. நெக்ஸ்ட்டு ரிவார்டு அப்படின்னு இருக்கலாம், இதில் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு, ஓகேவா? அதை பை பண்ண மோஸ்ட்டில் ஒன் டேயில் உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபா ரிசீவ் ஆயிரும். நீங்கள் நானூறுரூபா விட்ரா போட்டு எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ மல்டிபிளில் தான் விட்ரா பண்ண முடியும். மினிமம் விட்ரா வந்து இரநூறுபா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அப்படிங்கும் போதுல இரநூறு, முந்நூறு, நானூறு இந்த மாதிரி மல்டிபிளில் தான் நம்ம விட்ரா போட முடியும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ரீமியம் வந்து லான்ச் ஆகிருக்கு. அதாவது ஓல்டு மெம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்களா, ஸோ அவங்க வந்து ப்ரீமியம் வந்து இன்னும் சோல்ட் அவுட் ஆகலை, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டாவது ஆக்டிவிட்டி லான்ச் ஆகலாம். ஸோ இந்த ஆக்டிவிட்டி வந்து சோல்ட் அவுட் ஆகி நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி வரும்போதுல நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஓல்டு மெம்பர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீமியம் மட்டும் வாங்கணும், ஓகேவா? எட்நூற்றி எழுபது ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஏழு நாளையில் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா வரும், ஓகேவா? ஸோ இந்த இன்கம் வந்து நம்மளுக்கு டெய்லி ஆட் ஆகும்னு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ டெலகிராமில் நான் ஆல்ரெடி அஃபிஷியல் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க டெய்லி ஆட் ஆயிரும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து விட்ரா போடுறது வந்து இரநூறுபா இருந்தால் தான் விட்ரா போட முடியும். அப்போ ஒரு நாள் ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு நூற்றி தொண்ணூத்தொரு ரூபா வரும். அப்படிங்கும் போதுல ரெண்டு நாளைக்கு சேர்த்து நீங்கள் விட்ரா போடணும், ஓகேவா? ஸோ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் விட்ரா போட்டிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் கேல்குலேட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது ரூபாயில் ஆயிரத்தி முந்நூறுரூவா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? அப்படிங்கும் போதுல அதை எப்படி கேல்குலேட் பண்ணி அவ்வளோ அமௌண்ட்டையும் நம்ம வந்து எடுக்கிறது எப்படிங்கிறத இரநூறுபா கேல்குலேட் பண்ணி விட்ரா போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ நியூ மெம்பர்ஸ் இப்போ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணோன்னே உங்களுக்கு சைன் அப் போனஸ் அமௌண்ட் வரும், ஓகேவா? அது வந்து பதினோருபா வரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதில் டாஸ்க் அப்படின்னு இருக்கும், டாஸ்க் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டாஸ்க் சிஸ்டம் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ we details இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல சைன்இன் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இந்த இதை அப்படி கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஏழு ரூபாய் ஆட் ஆயிரும். ஸோ அந்த ஏழு ரூபாய் ஆட் ஆன பிறகு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரைமரியில் ஃபஸ்ட் ஒன், ரிவார்டில் ஃபஸ்ட் ஒன், ப்ரீமியமில் ஃபஸ்ட் ஒன், ஓகேவா? ஓல்டு மெம்பர்ஸ் என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி நம்ம ப்ரீ ப்ரைமரியும் ரிவார்டும் வாங்கி வச்சுருப்போம். அப்படிங்கிற ப்ர ப்ரீமியம் மட்டும்தான் வாங்கணும், ஓகேவா? நியூ மெம்பர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா ப்ரீ ப்ரைமரியில் ஒரு நானூற்றி எழுபத்தி ஏழு, ரிவார்டில் இரநூத்தி எண்பத்தேழு, ப்ரீமியமில் எட்நூற்றி எழுபது ரூபா, ஓகேவா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் ஆக்டிவிட்டிலே நல்ல ஒரு Good Profit கிடைக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெ ஆர்டபிள்யூ இன்ட்டு ஆல்ரெடி பண்ணோம் ஆக்டிவிட்டி பேஸ்ட் அந்த ஆப் வந்து நல்ல ப்ராஃபிட் கொடுத்துச்சு. சேம் ஆப் தான், ஓகேவா? ஸோ இதுவும் நல்லா ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க இன்றைக்கி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். செகண்ட் ஆக்டிவிட்டி வர முடிச்சுல ஜாயின் பண்ணக்கூடாது, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த டெய்லி அட்டனன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இதை வந்து டெய்லி கொடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்படிங்க முடிச்சுனா அதில் ஏழு ரூபா அப்படின்னாலும் நம்ம பத்து நாள் சைன் அப் கரெக்டாக பண்ணாலும் எழுபது ரூபா ஆச்சு. அப்படிங்கும் போதுல நம்ம ஆக்டிவிட்டி லான்ச் ஆகுதுல்ல, அந்த ப்ரீமியம் லான்ச் ஆகும் போதுல அந்த மைனஸ் அமௌண்ட் வந்து கிடக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் நம்ம ரீசார்ஜ் பண்ணி பிளான் பை பண்ணிக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சைன்இன் பண்ண சொல்கிறேன். ஸோ அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க, ஓகேவா?
இந்த ஆன்செமி ஆப்பில் ஜாயின் பண்ணவங்களும் சரி, இப்போ நியூவாக ஜாயின் பண்ணவங்களும் சரி, ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து ப்ராஃபிட் எடுத்துடுறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டிலாம் லான்ச் ஆகும்போது ஒரு நல்ல ப்ராஃபிட், ஒரு ரெண்டு மூணு ஆக்டிவிட்டி வந்துச்சுன்னா கூட நல்ல நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பற்றின வீடியோ வந்து பார்க்கல யாரும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போவும் சொல்லியிருக்கேன், நியூ மெம்பர்ஸ் வாங்க எப்படி வாங்கணும், ஓல்டு மெம்பர்ஸ் எதை மட்டும் வாங்கணுங்கிறது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே இருக்கிற லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.